இலங்கையை தனித்தீவு நாடாக்கிய பிரித்தானிய அரசின் உள்நோக்கம் பகுதி மூன்றின் தொடர்ச்சி பாகம் பத்து. ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இலங்கையின் கரையோர பகுதிகளை பிரித்தானியர் கைப்பற்றிய போதிலும் அதனை இந்தியாவுடன் இணைக்காது ஆயிரத்து எண்ணூற்று இரண்டாம் ஆண்டு வரை சென்னையிலிருந்து பரிபாலித்தனர். ஆயிரத்து எண்ணூற்று இரண்டாம் ஆண்டு பிரான்சுடன் கையெழுத்தான ஏமியன்ஸ் உடன்படிக்கையை தொடர்ந்து இலங்கையை பிரித்தானியா தனது முடிக்குரிய குடியேற்ற நாடாக பிரகடனப்படுத்தியது. இலங்கையை இந்தியாவுடன் இணைக்காது ஒரு தனித்தீவு நாடாக பேண வேண்டும் என்பது பிரித்தானியாவின் பிரதான கடல்சார் கொள்கையாகும். அதற்கேற்ப கூடவே இலங்கையை ஓர் ஒற்றையாட்சி நாடாக வைத்திருக்க வேண்டும் என்பதிலும் அவர்கள் கவனமாய் இருந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று இரண்டாம் ஆண்டிலேயே ஒற்றையாட்சிக்குரிய அரசியல் நிர்வாக கட்டமைப்புகளை வகுத்து கொண்டனர். ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு கண்டி இராச்சியத்தை பிரித்தானியர் கைப்பற்றிய போது கண்டி பிரதானிகளின் வற்புறுத்தலுக்கு அமைய எழுதப்பட்ட கண்டி உடன்படிக்கையில் சிங்கள பௌத்தம் அவர்களது பிரதேச சுயாதிபத்தியம் என்பவற்றை மதிப்பதாக பிரித்தானியர்கள் கூறிய போதிலும் ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டாம் ஆண்டு கண்டி கலகத்தின் பின்பு அதனை கை நழுவ விட்டனர். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டு நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்ட கோல்புரூக் கேமரன் அரசியல் யாப்பு ஏற்பாட்டின் கீழ் கொழும்பை மையமாக கொண்ட தெளிவான ஒற்றையாட்சி நாடாக முழு இலங்கையும் ஒரு கோட்டின் கீழ் கட்டமைக்கப்பட்டது. முழு இலங்கை தீவும் ஒரு குடையின் கீழ் ஆளப்பட வேண்டும் என்கின்ற கொள்கை கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே பல்வேறு ஆட்சியாளர்களிடமும் இருந்தாலும் அது நடைமுறையில் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு பிரித்தானியரால் கண்டிராச்சியம் கைப்பற்றப்படும் வரை ஆழ்புல அர்த்தத்தில் இருக்கவில்லை. ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு கண்டிராச்சியம் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து மேலும் ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டு ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்று என்ற இரு படிமுறைகளை தாண்டி ஒரு குடையின் கீழ், அதாவது கோல்ப்ரூக் கேமரன் அரசியல் யாப்போடு முழு அளவில் முழு இலங்கையும் கொழும்பை மையமாக கொண்ட ஒற்றையாட்சி முறையின் கீழ் கொண்டுவரப்பட்டது.
பரந்த இந்து மாகடல் நலனோடும் இந்தியாவை ஆள்வதற்கான இராணுவ முகமாக இலங்கை தீவை கையாள்வதற்கான நோக்கத்தோடும் ஒற்றையாட்சி முறையின் கீழான ஒன்றுபட்ட இலங்கையையே அனைத்து கடல்சார் பேரரசுகளும் விரும்பின. ஐரோப்பிய பேரரசுகளான போர்த்துகீசர், டச்சுக்காரர், ஆங்கிலேயர் மற்றும் அமெரிக்கர், சீனர், இந்தியர் என பல பேரரசுகளும் விரும்பிய அதேவேளை நவீன வரலாற்று ஈழத்தமிழருக்கு தலைமை தாங்கிய பல தமிழ் தலைமைகளும் ஒற்றையாட்சி முறையின் கீழான ஒன்றுபட்ட இலங்கை அரசையே விரும்பின. பிரித்தானிய இலங்கையில் பிரித்தானிய அரசின் சேவகர்களாக உருவான ஈழத்தமிழர் தலைமைகள். நவீன இலங்கையில் ஈழத்தமிழருக்கான முதலாவது தலைமை இராமநாதன் குடும்பத்துடன் ஆரம்பமாகி நூறு ஆண்டுகள் நீடித்தன. ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டு ஆறுமுகம் பிள்ளை குமாரசுவாமி ஈழத்தமிழருக்கான முதலாவது தலைவராக சட்ட நிரூபண சபைக்கான உத்தியோகப்பற்றற்ற உறுப்பினராய் பிரித்தானிய ஆட்சியால் நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து முத்துக்குமார சுவாமியின் வம்ச வழி வந்தவரான சேர்பொன் ராமநாதன் அப்பதவியில் தொடர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு ராமநாதன் காலமாகும் வரை சுமாராக ஒரு நூற்றாண்டு காலமாய் ராமநாதன் வம்சம் தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கியது. பிரித்தானிய எஜமான்களின் விசுவாசம் மிக்க அடிமைச் சேவகங்களாய் விசுவாசம் மிக்க அடிமைச் சேவகனுக்கு குத்தக்கூடிய சேர் என்ற அடிமை முத்திரையை நெற்றியில் குத்தியவாறு இந்த வம்சம் தமிழ் மக்களுக்கு தலைவனாகியது. இந்தியாவில் சேர் பட்டம் அடிமை முத்திரையாக கடும் விமர்சனத்திற்கும் பலரால் நிராகரிக்கப்பட்டும் வந்த காலகட்டத்தில் ராமநாதன் வம்சம் பெருமையாக இந்த அடிமை முத்திரையை தலைமேல் ஏற்றிக்கொண்டது. இலங்கையில் ஆள்பதிகளாக இருந்த பிரவுன்ரிக் என்பவரின் அந்தரங்க செயலாளராய் பதவி வகித்த குமாரசுவாமி பிள்ளை அவரை தொடர்ந்து ஆள்பதிகளான பகெட், பான்ஸ் என்போருக்கும் மேற்படி விசுவாசம் மிக்க அதிகாரியாய் பணியாற்றினார். குறிப்பாக பிரித்தானியரால் கண்டிராச்சியம் கைப்பற்றப்பட்ட காலத்தில் ஆள்பதி பிரவுன்ரிக்குக்கு பெரிதும் உறுதுணையாக நின்றவுடன் பிரவுன்ரிக்குக்கும் கண்டிராச்சிய பிரதானிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பங்கு பாத்திரம் வகித்தார். தகைய எஜமானிய விசுவாசமிக்க வகையில் மூன்று ஆள்பதிகளுக்கு கீழ் சேவகராக பணியாற்றியதன் பின்னணியில் ஈழத்தமிழரையும் இலங்கை தீவையும் பிரித்தானியரிடம் விற்று பிழைப்பதற்கான பரிசாய் ஈழத்தமிழரின் தலைவராக பிரித்தானிய எஜமானால் குமாரசுவாமி நியமிக்கப்பட்டார் என்ற வரலாற்று நடைமுறை உண்மை பெரிதும் கவனத்துக்குரியது.
இந்த வகையில் பிரித்தானியர்கள் விரும்பிய ஒன்றுபட்ட இலங்கை, ஒற்றையாட்சி முறை என்பவற்றை தோளில் சுமந்தவராய் குமாரசுவாமி பிள்ளையும் கூடவே அவரின் வழிவந்த இராமநாதன் வம்சமும் நவீன வரலாற்றில் ஒரு நூற்றாண்டை காவிச் சென்றனர். இராமநாதன் வம்சம் ஒருபுறம் பிரித்தானிய எஜமான்களின் அப்பட்டமான சேவகர்களையும் அதே வேளை கூடவே சிங்கள பௌத்த கனவான்களின் தோழர்களையும் தமிழ் மக்களின் பெயரால் அரசியல் அதிகாரம் பெற்று களவாடினர். இராமநாதன் வம்சம் தமிழுக்கும் சைவத்துக்கும் பணியாற்றியவர்கள் என்று ஒரு பகுதியினர் குறிப்பிடுகின்றனர். ஆயினும் பசுவில் பால் கறக்க மாட்டுக்கு புல்லு போடுவது போன்றதே அது. இலங்கையில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்பது ஒன்றுபட்ட இலங்கையில் ஒற்றையாட்சி முறை என்ற அரசியல் கட்டமைப்புக்கு ஊடாகவே நவீன வரலாற்றில் பிரித்தானியரால் அவர்களது கடல்சார் காலனிய ஆதிக்க நலன்களின் பொருட்டு கட்டமைப்பு செய்யப்பட்டது. அத்தகைய கட்டமைப்பை உருவாக்குவதில் ஈழத்தமிழரின் பெயரால் ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு மேல் பெரும் பணியாற்றியவர்கள் இராமநாதன் வம்சத்தினர் என்பதையே வரலாற்றன்னை கண்ணீரும் செந்நீரும் சொரிய பதிந்து வைத்துள்ளாள். பிரித்தானிய அரசு சிங்களர் பெரும்பான்மைக்கு சாதகமாக டொனமூர் யாப்பை கொண்டு வந்த போது தான் விசுவாசமாய் நம்பியிருந்த தனது வெள்ளை எஜமான்கள் தன்னை கைவிட்டதையும் தான் தோள் கொடுத்த சிங்கள கனவான்கள் கால்களால் உதைத்து விட்டதையும் எண்ணி நொந்து கொண்ட சேர் பொன் ராமநாதன் தமது வம்சத்தின் அரசியல் தோல்வியை தனது அந்திம காலத்தில் பின்வருமாறு குற்ற ஒப்புதல் வாக்குமூலமாய் பதிவு செய்தார். டொனமூர் வந்தால் தமிழர்கள் இனி இல்லை என்ற வருத்தத்தோடு பதிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு வரை தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கிய தந்தை செல்வா என்ற மகுடம் தாங்கிய திரு எஸ் ஜே வி செல்வநாயகம் தனது அந்திம காலமான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு பின்வருமாறு அளித்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தோடு மேற்படி ராமநாதனின் வாக்குமூலம் ஒப்பிடப்படக்கூடியது. இனி தமிழ் மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். தமது ஆயுட்கால அரசியற் தலைமைத்துவ தோல்வியை கடவுளை முன்னிறுத்தி கூடவே கடவுளின் தோள்களில் சுமத்திவிடும் ஒரு குற்ற ஒப்புதல் வாக்குமூலமே இதுவாகும். இந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்திற்கு ராமநாதனே வழிகாட்டியாய் அமைந்தார். பிற்காலத்தில் தமது பாரிய அரசியல் தோல்விகளுக்கெல்லாம் ஒப்புதல் வாக்குமூலமாய் சிங்கள தலைவர்கள் ஏமாற்றிவிட்டார்கள் என்று திருவாளர்கள் ஆர் சம்பந்தன், மாவை சேனாதிராஜா போன்ற தலைவர்கள் இதுவரை கூறி உள்ளமையும் மேற்படி குறிப்பிட்ட அடிப்படையை ஒத்ததே.
தமது இயலாமைகளையும் தோல்விகளையும் தவறுகளையும் குற்றங்களையும் பழியாக எதிரிகளின் தலைகளில் போட்டு அல்லது கடவுளின் தோள்களில் சுமத்தி தம்மை அப்பாவிகளாக உருவகித்து தம்மை விடுதலை செய்து விடுவது தமிழ் தலைவர்களுக்கு கைவந்த கலையாகும். கால் கல்லுடன் மோதிவிட்டது என்ற தன்பக்க உண்மைக்கு புறம்பாக காலில் கல்லடித்து விட்டது என்று கல்லில் மட்டும் பழி போடுவது போல பொதுவாக தமிழ் தலைவர்கள் தமது பிழை, குற்றம், குறை, தவறு, தோல்வி, வீழ்ச்சி என்பவற்றை பிறர் மீது மட்டுமே ஏற்றி தமக்குத்தாமே வெள்ளையடித்து தப்பித்துக் கொள்வார்கள். இது விடயத்தில் அப்பாவி கடவுளையும் முன்னிறுத்தி குற்றத்தில் கடவுளுக்கும் பங்களித்து தம்மை தற்காத்துக் கொள்வார்கள். தோல்விக்கு பொறுப்பேற்காத தகைய வரலாற்று வளர்ச்சி போக்கும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு சேவகம் செய்யவல்ல ஒன்றாகவே அமைந்தது. ஆதலால் தோல்விக்கு பொறுப்பேற்காத தமிழ் தலைவர்களின் அரசியல் கலாசாரமும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் ஓர் அம்சம் என்ற பரிமாணத்தையே பெறுகின்றது. இராமநாதன் வம்சம் தமிழ் மக்களின் பெயரால் அரசியல் அதிகாரத்தை பெற்று அவர்கள் நமது வெள்ளை எஜமான்களுக்கும் சிங்கள கனவான்களுக்கும் செய்த சேவகம்தான் பெரிது என்று வரலாறு சொல்கின்றது. வரலாறு என்பது கிரேக்க மூலச்சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து ஹிஸ்டரிஸ், ஹிஸ்டரி என உருவானது. வரலாறு என்றால் ஒரு கதை அல்ல, நடந்த சம்பவங்களை தொகுத்துச் சொல்லும் ஒரு தொகுப்பும் அல்ல, அது நடைமுறை பற்றிய ஒரு விசாரணையின்பாலான தீர்ப்பு. ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க மூலச்சொல்லின் பொருள் இன்கொயரி, விசாரணை. இதன் வரைவிலக்கணம் பின்வருமாறு சொல்லப்படுகின்றது. The Greek word historia originally meant inquiry, the act of seeking knowledge, as well as the knowledge that results from inquiry. Historia என்ற கிரேக்க மூலப்பதத்தின் பொருள் விசாரணை என்பது, அதாவது அறிவை தேடும் செயல், அத்துடன் விசாரணையின் பெறுபேறாய் பெறப்படும் அறிவு. நவீன வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரையான இராமநாதன் வம்சத்தின் சுமாராக நூற்றாண்டு கால அரசியல் தலைமைத்துவத்தையும் அதன் பின்னான இற்றை வரையான சுமாராக நூற்றாண்டு கால தமிழ் அரசியல் தலைமைத்துவத்தையும் காய்தல் உவத்தலின்றி விருப்பு வெறுப்புகளை கடந்து முற்றிலும் அறிவார்ந்த வகையில் விஞ்ஞானபூர்வமான வரலாற்றாய்வு கூடாக எடை போடுவதன் மூலமே கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் முழுமையான பரிமாணத்தையும் கற்றுணர்ந்து ஈழத்தமிழரின் எதிர்காலத்திற்கான பாதையையும் பயணத்தையும் வகுக்க முடியும்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.